கடந்த ஆண்டு எஸ்டிபிஎம் தேர்வில் சிறந்த மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சியடைந்த கோல கெட்டிலைச் சேர்ந்த மாணவிகள் பி. தனேஸ்ரீ மற்றும் எம். தனேஸ்வரி ஆகிய இருவரும் UMS பல்கலைக்கழகத்தில் வங்கித் துறையில் பட்டப்படிப்பை மேற்கொள்ள உள்ளனர். இவர்களைத் தொடர்ந்து மற்றுமொரு மாணவியான வி. சங்கரி UMK பல்கலைக்கழகத்தில் தொழில்துறைக்கான வர்த்தக பிரிவில் தனது மேல்படிப்பை தொடரவுள்ளனர். இம்மூவரின் கல்வி சாதனையை கௌரவிக்கும் வகையில் கோல கெட்டில் மஇகா தொகுதி காங்கிரஸ் அவர்களுக்கான பாராட்டு நிகழ்ச்சி ஒன்றை இங்கு ஏற்பாடு செய்திருந்தன. கல்வித்துறையில் சிறந்து விளங்கும் இவர்களைப் போன்ற இந்திய மாணவர்களுக்கு அரசாங்கத் துறையில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என இந்நிகழ்ச்சியில் வலியுறுத்தப்பட்டது. அதேவேளை அந்த வாய்ப்புகளை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்புகளை நம் அரசியல் கட்சிகள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்வில் தொகுதி தலைவர் செங்காளி செகு செல்வம், கவுன்சிலர் தேவராஜன், தொழிலதிபர் கை ரமேஷ் ஆகியோருடன் அம்மாணவர்களின் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். கெடா கோலா மூடா குறும்பு இயக்கம் மற்றும் ஸ்டார் கோம்பேட் மூவத்தாய் தற்காப்பு கலைப்பயிற்சி கலைக்குழுவும் இணைந்து 67வது சுதந்திர விழாவை முன்னிட்டு 2024ஆம் ஆண்டு மலேசிய மெர்டேகா கேளிக்கை விளையாட்டுப் போட்டியை எதிர்வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு தொடங்கி நண்பகல் 12 மணி வரை கெடா சுங்கை லாலாங் தாமான் டேசா பெர்மாய் 1 கோபி கிளினிக் அருகாமையில் உள்ள திடலில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக தபிதா ஜவுளி நிறுவன உரிமையாளர் திரு சின்னையா நாயுடு, திருமதி ஜொபினா நாயுடு கலந்து கொள்வதோடு உடன் தமிழ் திரையுலகின் பிரபல நடிகை ரேகாவும் கலந்து கொள்ள உள்ளார். பொதுமக்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு அழைக்கப்படுகின்றனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.